அனைவருக்கும் வணக்கம். தாயுமானவர் ஜோதிட பயிற்சியிலிருந்து உங்கள் தனதர்மா. பொதுவாக எதிரிகளிலிருந்து அவர்களால் ஏற்படும் துன்பங்கள் மற்றும் நீண்ட ஆயுள் பெற, மன உறுதி பெற வெள்ளிக்கிழமை காலை பத்தரை டு பன்னெண்டு மற்றும் செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது இந்த ராகு கால வேளைகளில் துர்க்கை அம்மனுக்கு எலும்புச்சம்பளத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற அவர்களுக்கு இந்த தொல்லைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். மேலும் ராகு திசை ராகு புத்தி நடப்பவர்களும் இந்த கோயிலுக்கு சென்று கீழ்கண்ட முறையில் விளக்கு ஏற்றலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.